வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகளோடு. செய்தி ஆசிரியர் தேவா மதன், வாசிப்பவர் எஸ் பாரதி. விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள். சூரிச்சில் நடைபெற்ற பிரபல நீச்சல் விழாவில் ஒன்பதாயிரத்துக்கும் அதிகமானோர் பங்கேற்பு. அணுமின் நிலையத்தை மூடிய சுவிட்சர்லாந்து, அதிகரிக்கும் வெப்பநிலையால் திடீர் முடிவு. சுவிட்சர்லாந்தில் கொளுத்தும் வெயில், சூப்பர் மார்க்கெட்களில் தீரும் குளிர்பானங்கள். ஆர்காவில் பயங்கரம், ஐந்து வாகனங்கள் ஒன்றுடன் ஒன்று மோதி விபத்து. சுவிட்சர்லாந்தும் ஆஸ்திரியாவும் இணைந்து பாரிய வெள்ளத்தடுப்பு ஒப்பந்தம்.
பரம்பரை பரம்பரையாக நகை தொழிலில் அனுபவம் பெற்றவர்களால் நடத்தப்படும் சூரிச் நகரின் தங்கச் சுரங்கம் ஸ்ரீ ஜுவல்லரி. பழைய நகைகளை கொடுத்து புத்தம் புதிய டிசைன்களில் புதிய நகைகளை பெற்றிடவும், நகை திருத்த வேலைகளை உடனுக்குடன் செய்து முடிக்கவும், தாலிக்கொடி முதல் ஜொலிக்கும் தங்க நகைகள் வரை உங்கள் அழகிற்கு மேலும் அழகு சேர்க்க ஸ்ரீ ஜுவல்லரியை நாடுங்கள். தொடர்புகளுக்கு சுழியம் நான்கு மூன்று முன்னூற்று அறுபத்தி ஆறு எண்பது பூஜ்ஜியம் ஒன்பது.
சுவிட்சர்லாந்தில் தடைகளை தாண்டி மீண்டும் மக்களோடு மக்களுக்காக எமது சேவை. இஃப்ளை நிறுவனத்தின் மற்றும் ஒரு புதிய பரிணாமம்.
இலங்கை உட்பட அனைத்து நாடுகளுக்குமான பணப்பரிமாற்று சேவை இஃப்ளை மணி எக்ஸ்சேஞ்ச்.
நியாயமான விலை, விரைவான சேவை, நம்பிக்கையான முகவர். இஃப்ளை மணி எக்ஸ்சேஞ்ச். தொடர்புகளுக்கு அழையுங்கள்.
சுழியம் எழுபத்தொன்பது நூற்று ஆறு சுழியம் ஆறு சுழியம் ஆறு அல்லது சுழியம் நாற்பத்தி நான்கு அறுநூற்று அறுபத்தாறு சுழியம் ஏழு சுழியம் ஏழு. தொடர்பென விரிவான செய்திகள். சூரிச்சேரிக்குள் நீந்தும் வருடாந்த நீச்சல் போட்டி இப்போது வரலாற்றில் முக்கிய மைல்கல்லை எட்டியுள்ளது. இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டில் முன்பதிவுகள் அறிமுகமாகியதிலிருந்து இந்த ஆண்டு முதல் முறையாக அனைத்து டிக்கெட்டுகளும் முழுமையாக விற்பனையாகியுள்ளன என்று ஏற்பாட்டாளர்கள் அறிவித்துள்ளனர். இந்த ஆண்டில் மொத்தம் ஒன்பதாயிரத்து நூற்று தொன்னூற்று ஆறு போட்டியாளர்கள் பங்கேற்றுள்ளனர். இவர்களில் நூற்று தொன்னூற்று ஆறு பேர் வயதில் பன்னிரண்டு முதல் பதினைந்து வரையுள்ள இளம் வயதினர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. பல்வேறு வயதினரையும் உடல் நிலையில் கூடியவர்களையும் ஒரே வகையில் ஈர்க்கும் இந்த நிகழ்வு இளைஞர்களிடையே ஆரோக்கியத்துக்கு நல்லதொரு விழிப்புணர்வை ஏற்படுத்தியுள்ளது. ஆயிரத்து ஐநூறு மீட்டர் நீளமுடைய இந்த நீச்சல் பாதை சூரிச்சின் மீத்துன் குவாய் பகுதியில் தொடங்கி டீஃபுன் புரூனுன் வரை நீள்கிறது. போட்டியின் போதுமான பாதுகாப்பை உறுதி செய்யும் வகையில் ஒவ்வொரு ஐம்பது முதல் எழுபது மீட்டருக்கு ஒரு முறை பாதுகாப்பு படகுகள் தயார் நிலையில் நிறுத்தப்பட்டிருந்தன. இதிலிருந்த காப்பாற்றும் குழுக்கள் நீந்துபவர்கள் ஏதேனும் சிரமத்துக்கு உள்ளானால் உடனடியாக உதவ தயாராக இருந்தனர். இவ்வாறான பாதுகாப்பு ஏற்பாடுகள் இருந்த போதிலும் எந்த ஒரு அசம்பாவித சம்பவமும் நிகழவில்லை என்று ஊடகத்துறைக்கான அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் முப்பத்தி இரண்டு பாகை வெப்பத்திலும் முடிவில் சூப்பும் ரிசோட்டோ உணவும் வழங்கப்பட்டதோடு இதில் பங்கேற்றோர் அனைவரும் திருப்தியுடன் வீடு சென்றதாக குறிப்பிடப்படுகிறது. இந்த நிகழ்வு முதன் முதலில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு நடைபெற்றது. கடந்த நாற்பது ஆண்டுகளாக சுமார் ஒன்று தசம் ஆறு லட்சம் பேர் இந்த இன்பகரமான நீச்சல் அனுபவத்தில் பங்கேற்றுள்ளனர். ஆனால் ஒவ்வொரு ஆண்டும் இதை நடத்த முடியவில்லை. சில ஆண்டுகளில் மோசமான வானிலை காரணமாக பாதுகாப்புக்காக நிகழ்வை ரத்து செய்ய வேண்டிய நிலை ஏற்பட்டது.
அதேபோல் கொரோனா காலத்தில் இரண்டு முறை இந்த நிகழ்வு ரத்து செய்யப்பட்டது. இதுபோன்ற மக்கள் மத்தியில் பெரிதும் வரவேற்கப்படும் ஆரோக்கிய விளையாட்டு விழாக்கள் நம்மை இயற்கைக்கு அருகில் வைத்துக் கொள்ளும் வகையில் மட்டுமின்றி சமூக ஒருமைப்பாட்டையும் உறுதி செய்யும் ஒரு சந்திப்பாகும். வருகிற ஆண்டுகளில் இது மேலும் வளர்ந்து மேலும் பலரை ஈர்க்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. சுவிட்சர்லாந்தில் தற்போது நிலவும் கடும் வெப்பத்தால் ஆர்காவ் மாநிலத்தில் உள்ள பெஸ்னாவ் அணுமின் நிலையம் ஒன்று முக்கிய நடவடிக்கையை எடுத்துள்ளது. எக்ஸ்போ என்னும் இந்த நிறுவனம் நிர்வகிக்கும் இந்த மின் நிலையம் அந்த இரண்டு அணுசக்தி உலைகளில் ஒன்றை முழுமையாக நிறுத்தியுள்ளது. மேலும் மற்றொரு உலை அதிகபட்சம் ஐம்பது வீத திறனில் மட்டுமே செயல்படுகிறது. இந்த உலைகளின் இயங்குதிறன் கடந்த ஞாயிற்றுக்கிழமை முதல் குறைக்கப்பட்டிருந்தது. ஆனால் நிலவும் அதிக வெப்பநிலை காரணமாக ஆற்று நீரின் வெப்பநிலை இருபத்தைந்து பாகை செல்சியஸை நெருங்கியதால் ஓர் உலை முழுமையாக அணைக்க கட்டாயமாக்கியுள்ளது. இது குறித்த தகவலை எக்ஸ்போ நிறுவனம் உறுதிப்படுத்தியுள்ளது. பெஸ்னாவ் அணுமின் நிலையம் டொட்டிங்கன் பகுதியில் அமைந்துள்ளது. இங்கு உற்பத்தி செய்யப்படும் மின் சக்திக்கு தேவையான உலைகள் சூடான நீரை ஆரே ஆற்றிலிருந்து எடுத்து குளிர்வித்து மீண்டும் ஆற்றில் திருப்பி விடுகின்றன. இந்த முறைமையில் நீரின் வெப்பநிலை இருபத்தைந்து பாகை செல்சியஸை கடந்துவிட்டால் ஆற்றில் வாழும் உயிரினங்களுக்கும் தாவரங்களுக்கும் தீங்கு ஏற்படும் அபாயம் உள்ளதால் மத்திய அரசின் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு விதிமுறைகளை பின்பற்றி உலை செயற்பாட்டை குறைக்க வேண்டும் என்ற உத்தரவு முன்னமே இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு வெப்ப அலைக்கு பிறகு நடைமுறைக்கு வந்தது. பெஸ்னாவ் மின் நிலையத்தில் கூலிங் டவர் இல்லாததால் இது நேரடியாக ஆற்று நீரை பயன்படுத்தி உலைகளை குளிர்விக்கும் முறையில் கட்டமைக்கப்பட்டுள்ளது. ஏனைய அணுமின் நிலையங்களில் சிறப்பு கூலிங் டவர் உள்ளதால் வெப்பநிலைக்கேற்ப செயல்பாட்டை எளிதாக மாற்ற முடிகின்றது. இந்த அணுமின் நிலையத்தின் செயல்திறனை குறைப்பதன் மூலம் சுற்றுச்சூழல் பாதுகாப்பை முன்னிலைப்படுத்தும் நடவடிக்கையாக பார்க்கப்படுகிறது. இருப்பினும் இதனால் சில நேரங்களில் மின் உற்பத்தி திறனில் குறைவு ஏற்படலாம் என்பதும் முக்கியமாக கவனிக்கப்படும் விடயமாகும். இந்த நிலையில் வெப்ப அலை தொடர்ந்து நீடித்தால் இதுபோன்ற மின் நிலையங்களில் மேலும் செயல்திறன் குறைப்பு அல்லது மின் விநியோகத்தில் சிரமங்கள் ஏற்பட வாய்ப்புள்ளது. அதன் அடிப்படையில் அரசு மற்றும் மின் நிறுவனங்கள் இதனை பூர்த்தி செய்யும் மாற்று முயற்சிகளில் ஈடுபடுவதாக எதிர்பார்க்கப்படுகிறது. சுவிட்சர்லாந்தில் இப்போது தினமும் வெப்பம் அதிகரித்து வருகிறது. வெப்பத்தின் தாக்கத்தில் மக்கள் பெரும்பாலும் குளிர்ந்த பானங்களை தேடி கடைகளுக்கு ஓடுகின்றனர். இதனால் சூப்பர் மார்க்கெட்களில் உள்ள குளிர்பான அலமாரிகளில் இப்போது அதிக தேவை உருவாகியுள்ளது. குறிப்பாக பேர்ன் நகரின் யூரோப்பா பிளாட்ஸ் பகுதியில் உள்ள கோப் விற்பனை நிலையத்தில் சனிக்கிழமை மாலை நான்கு மணியளவில் பல பானங்கள் குளிர்பான ரக்குகளில் தீர்ந்து போயிருந்தன. கோப் நிறுவனத்தின் ஊடக பேச்சாளர் தோமஸ் டிஸ்லர் இதை உறுதிப்படுத்தி, சமீபத்திய வெப்பமான நாட்களில் நமது வாடிக்கையாளர்களிடையே குளிர்பானங்களுக்கு மிகுந்த தேவையை உருவாகியுள்ளது என தெரிவித்துள்ளார். இருந்தாலும் தேவையான அளவில் பானங்கள் கிடைக்காத நிலை ஏற்படவில்லை எனவும் பணியாளர்கள் தொடர்ந்து பானங்களை நிரப்பும் பணியில் ஈடுபட்டுள்ளார்கள் எனவும் அவர் கூறினார். மிக்ரோஸ் நிறுவனமும் இதே நிலைமையை அனுபவிக்கின்றது.
மிக்ரோஸ் ஊடக பேச்சாளர் டெபோரா புரோட்னி கூறிய போது, கூடுதல் வெப்ப நாட்களில் குளிர்ந்த பானங்களுக்கு அதிகமான தேவை உள்ளது. பெரிய கடைகள் முக்கியமான பொருட்களான energy drinks, mineral water, ice tea ஆகியவற்றை முன்பே குளிர்சாதன அறையில் குளிர வைத்து வைப்பதால் அவற்றை விரைவாக நிரப்ப இயலுகிறது என்று தெரிவித்தார். ஆனால் சிறிய கடைகளில் பானங்கள் நேரடியாக குளிர்சாதனத்திலிருந்து கிடைக்காமல் வெப்பநிலை அறையிலிருந்து எடுக்கப்படுவதால் அவை முற்றிலும் குளிர்வதற்குள் சிறிது நேரம் எடுக்கின்றது. இதற்காக இவை குளிர்சாதன கம்பார்ட்மெண்ட்களில் பின்புறம் வைக்கப்படுகின்றன என்று அவர் விளக்குகிறார். குளிர்சாதன அமைப்புகள் கூடுதல் வெப்பநிலையை சமாளிக்க தேவையான சக்தி அளவுகளை கொண்டுள்ளதாகவும் இவை வெப்பத்துடன் கூடிய காலங்களில் முழுமையாக பயன்படுத்தப்படுகின்றன என்றும் கூறப்படுகிறது. தற்போது மினரல் வாட்டர் அதிகமாக விற்பனையாகிறது. அதே நேரத்தில் ஐஸ் டீ, விட்டமின் வாட்டர் மற்றும் மற்ற மென்மையான பானங்களும் அதிகமாக தேவைப்படுகின்றன. கோப் நிறுவனமானது குளிர்பானங்கள் மற்றும் ஐஸ்கிரீம் போன்ற பொருட்களும் தற்போது மக்களிடையே பிரபலமாக உள்ளன என தெரிவித்துள்ளது. அதேபோல் வெவ்வேறு வகையான சொசேஜ்கள், காய்கறிகள், பழங்கள், குறிப்பாக மாம்பழம், பப்பாளி, திராட்சை, தர்பூசணி மற்றும் தக்காளி, வெள்ளரிக்காய் ஆகியனவும் அதிக விற்பனையை கொண்டுள்ளன. மொத்தமாக சுவிட்சர்லாந்தின் சூப்பர் மார்க்கெட்களில் தற்போதைய வெப்ப சூழ்நிலையில் மக்கள் குளிர்ச்சியும் உடல் நலத்தையும் பாதுகாத்துக் கொள்வதற்காக மிகுந்த ஆர்வத்தோடு பானங்கள், பழங்கள் மற்றும் குளிர்ச்சியான உணவுப் பொருட்களை தேடுகிறார்கள் என்று தெரிவிக்கப்படுகிறது. பெரிய வர்த்தக நிறுவனங்களும் அந்த தேவைகளை சந்திக்க தங்களது சேவைகளை அதிகரித்து வருகின்றன. ஆர்காவ் கண்டோனின் முல்லிகன் பகுதியில் உள்ள ஏ த்ரீ நெடுஞ்சாலையில் செவ்வாய்க்கிழமை காலை கடுமையான மோட்டார் விபத்து ஒன்று ஏற்பட்டது. சுமார் காலை ஏழு மணி அளவில் சூரிச் நோக்கி செல்லும் பாதையில் வாகன நெரிசல் காரணமாக வாகனங்கள் நிற்கின்ற சூழலில் வேகமாக வந்த ஒரு ஆடி கார் நேரில் ஒரு ஓப்பல் காரில் மோதியுள்ளது. இதன் தாக்கம் காரணமாக அந்த ஓப்பல் காரின் முன்னின்ற மேலும் மூன்று வாகனங்களை தள்ளி அனைத்து ஐந்து வாகனங்களும் ஒன்றோடு ஒன்று மோதியுள்ளன. இந்த விபத்தில் ஆடி மற்றும் ஓப்பல் கார்கள் முற்றிலும் சேதமடைந்தன. மற்ற மூன்று வாகனங்களும் பாரிய சேதத்தை எதிர்கொண்டன. இருபத்தைந்து வயதுடைய ஆடி வாகன ஓட்டுநரும் முப்பத்தி இரண்டு வயதுடைய ஓப்பல் வாகன ஓட்டுநரும் சிறு காயங்களுடன் கண்டோன் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டனர். ஆரம்ப விசாரணை விளைவுகளின்படி ஆடி வாகனத்தை ஓட்டியவர் சற்று கவனம் திரும்பிய நிலையில் முன்னிலை வாகனங்களில் நின்ற நிலையை கவனிக்கவில்லை என்பதும் அவர் அதே நேரத்தில் தூக்கமின்மை காரணமாக தளர்ந்த நிலைக்கு சென்றிருந்ததும் தெரிய வந்துள்ளது. அவர் மீது காவல்துறையால் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. மேலும் சுவிட்சர்லாந்தில் ஓட்டும் உரிமைக்கு தற்காலிக தடையும் விதிக்கப்பட்டுள்ளது. விபத்து நேரத்தில் பாதையில் இரு வழிகளும் சில நேரம் முழுமையாக போக்குவரத்து தடைப்பட்டிருந்தது. ஆனால் ஆர்காவ் மாநில காவல்துறை மிக விரைவாக செயல்பட்டு ஓவர்டேக்கிங் வழியை மீண்டும் திறந்து வைத்தது. இந்த விபத்து காரணமாக சுமார் எட்டு கிலோமீட்டர் வரையில் போக்குவரத்து பின்னடைவு ஏற்பட்டதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவம் ஓட்டுநர்கள் தங்கள் கவனத்தை சாலை மேல் உறுதியாக வைத்திருக்க வேண்டிய அவசியத்தை நினைவூட்டுகிறது. இதுபோன்ற சம்பவங்களை தவிர்க்க தூக்க கலக்கம், சரியான ஓய்வில்லாதவர்கள் வாகனம் ஓட்டுவது தவிர்க்கப்பட வேண்டும் என்பதோடு வாகனம் ஓட்டும் போது செல்போன் அல்லது தனிப்பட்ட சிந்தனைகளால் கவனம் சிதறும் சூழ்நிலைகளை தவிர்க்க வேண்டும் என்பது காவல்துறை எச்சரிக்கையாக அறிவுறுத்தப்பட்டுள்ளது. சுவிட்சர்லாந்தும் ஆஸ்திரியாவும் இணைந்து உருவாக்கியுள்ள மிகப்பெரிய வெள்ளத்தடுப்பு திட்டமான ரேசி தொடர்பான இரு அரசுகளுக்கிடையிலான ஒப்பந்தம் கடந்த ஜூலை முதலாம் திகதி அதிகாரப்பூர்வமாக செயல்பாட்டுக்கு வந்துள்ளது. இந்த திட்டம் ஆல்ப்ஸ் ரைன் ஆற்றின் நீளமான மொத்தம் இருபத்தி ஆறு கிலோமீட்டர் நீளமுள்ள இந்த பகுதியில் தற்போது நூறு ஆண்டுகளில் ஒருமுறை ஏற்படக்கூடிய வெள்ளத்திற்கே ஏற்ற அளவிலான பாதுகாப்பு மட்டுமே உள்ளது. ஆனால் இந்த புதிய திட்டத்தின் மூலம் முன்னூறு ஆண்டுகளில் ஒருமுறை நிகழக்கூடிய மிகப்பெரிய வெள்ளத்தையும் சமாளிக்கக்கூடியதாக மாற்ற திட்டமிடப்பட்டுள்ளது. இந்த திட்டம் மற்றும் அதன் செயல்பாடு தொடர்பான நிதி நிர்வாகம் மற்றும் பொறுப்புகள் ஆகியவை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மே மாதம் சுற்றுச்சூழல் அமைச்சர் ஆல்பர்ட் ரெஸ்டி மற்றும் ஆஸ்திரியா அமைச்சர் நோபர்ட் டொச்னிக் ஆகியோரால் கையெழுத்திடப்பட்ட ஒப்பந்தத்தின் அடிப்படையில் அமைகிறது. இதில் சுவிட்சர்லாந்தும் ஆஸ்திரியாவும் தலா ஐம்பது வீத செலவுகளை ஏற்கின்றன. சுவிட்சர்லாந்தின் பங்கு எண்பது வீத கூட்டு தொழில் மத்திய அரசும் இருபது வீத சென்ட் காலன் கண்டோனும் ஏற்கின்றன. இந்த ஒப்பந்தத்துக்கு இரு நாடுகளின் நாடாளுமன்றங்களிலும் ஒப்புதல் கிடைத்துள்ளது. சுவிட்சர்லாந்தில் இது ஒரு அறிக்கை இல்லாத பொது கருத்து கணிப்பு வழியாக சொல்லப்பட்டது. இது ஆயிரத்து எண்ணூற்றி தொன்னூற்றி ரெண்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்கு மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்குக்கு பிறகு இரு நாடுகளுக்கு இடையிலான நான்காவது வெள்ளத்தடுப்பு ஒப்பந்தமாகும். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு மார்ச் மாதத்தில் சென்ட் காலன் கண்டோன் சபை திட்டத்துக்கான சட்ட நடைமுறைகளை ஏற்றுக்கொண்டு சட்டத்தை நிறைவேற்றியது. இதில் திட்டத்தை செயல்படுத்த தேவையான அனைத்து அனுமதிகளை வழங்கும் பொறுப்பை கண்டோன் நிர்வாகமே மேற்கொள்ளும் வகையில் தீர்மானிக்கப்பட்டுள்ளது. ரேசி திட்டத்தின் கட்டுமான பணிகள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு ஆரம்பிக்க திட்டமிடப்பட்டுள்ளது. தற்போது திட்ட வரைபடங்கள், சுற்றுச்சூழல் மதிப்பீடுகள் மற்றும் பொதுமக்கள் கருத்துகள் போன்ற செயல்முறைகள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்குள் முடிக்கப்பட உள்ளன. ரேசி திட்டம் வெறும் கட்டுமான செயலல்ல, இது வெள்ளத்தால் பாதிக்கப்படும் பகுதிகளில் வாழும் மக்களுக்கு பாதுகாப்பை அளிக்க, சுற்றுச்சூழலை பாதுகாக்க மற்றும் எதிர்கால சந்ததிகளுக்கான வசதிகளை உருவாக்கும் நோக்கத்துடன் செயல்படுகிறது. சிறிய விளம்பர இடைவெளியின் பின்னர் செய்திகள் தொடரும்.
சுவிட்சர்லாந்தில் புதிதாக ஒரு வணிகத்தை ஆரம்பிக்க காத்திருக்கிறீர்களா? யாரிடம் சென்று ஆலோசனை பெறுவது என்ற தயக்கமா? அப்படியாயின் கவலையை விடுங்கள், நாம் இருக்கிறோம். புதிய நிறுவனத்தை பதிவு செய்தல், நிறுவன கணக்காய்வுகளை மேற்கொள்ளுதல் முதல் உங்கள் வணிகத்திற்கான சிறந்த சட்ட ஆலோசனைகளையும் வழங்குகிறோம். அது மாத்திரமன்றி வரி விதிப்பு மற்றும் ஊதிய நிர்வாகம் போன்ற அனைத்து சேவைகளுக்கும் சிறந்த சேவையாற்றும் ஒரே தமிழர் நிறுவனம் பி ஆர் த்ரோய்ஹேண்ட் ஜிஎம்பிஎச் மட்டுமே.
சுவிட்சர்லாந்தில் உங்கள் வீட்டுக்கு தேவையான அனைத்து விதமான நவீன இத்தாலியன் தளபாடங்கள் முதல் பூஜ்ய அறை அலுமாரிகள் வரை மிக குறைந்த விலையில் பெற்றுக் கொள்ள வேண்டுமா? அப்படியாயின் மாடர்ன் மேபல் நிறுவனத்தை நாடுங்கள். தவணை கட்டணத்தில் பெற்றுக்கொள்ளும் வசதி. சுவிட்சர்லாந்து முழுவதும் இலவச டெலிவரி. பொருத்துதல் கட்டணம் முற்றிலும் இலவசம். இதை விட இன்னும் என்ன வேண்டும்? தொடர்புகளுக்கு அழையுங்கள் பூஜ்ஜியம் நான்கு ஒன்று எழுபத்தி ஆறு எண்ணூற்று பதினேழு எண்பத்தி எட்டு ஐம்பத்தி ஐந்து.
கடந்த ஜூலை இரண்டாம் தேதி காலை சூரிச்சிலிருந்து லூசர்ன் நோக்கிச் செல்லும் முக்கிய ரயில் பாதையில் ஏற்பட்ட தொழில்நுட்ப கோளாறு பல்வேறு தாமதங்கள் மற்றும் சேவைகள் ரத்து செய்யப்படுவதற்கான காரணமாகியுள்ளது. சுவிஸ் தேசிய ரயில்வே நிறுவனம் வெளியிட்ட அறிவிப்பில் இந்த பாதை தடை இரண்டாம் தேதி மதியம் பன்னிரண்டு மணி வரை நீடித்ததாக குறிப்பிட்டுள்ளது. ஆனால் தற்போது பாதை மீண்டும் செயல்பாட்டுக்கு வந்துள்ளதாலும் இன்னும் சில தாமதங்கள் மற்றும் ரத்து செய்யப்படும் சேவைகள் எதிர்பார்க்கப்படலாம் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இந்த பாதை தடை ஏற்பட்ட காரணமானது ஒரு இரட்டை ரயிலில் ஏற்பட்ட பிரேக் பிரச்சினை தான் என தெரிய வந்துள்ளது. எஸ்பிபி தெரிவித்ததன்படி அவசர கால நடவடிக்கையாக இரண்டாவது ஓட்டுநர் வந்து ரயிலை இரண்டாக பிரித்து தனித்தனியாக நகர்த்தும் முயற்சி மேற்கொள்ளப்பட்டது. கூடுதலாக ஒரு மீட்பு ரயிலும் சம்பவ இடத்துக்கு அனுப்பப்பட்டது. இந்த சிக்கலால் ஹோஜன் ஒபர்டோவ் மற்றும் பார் இடையே உள்ள ரயில் போக்குவரத்து முற்றாக இடைநிறுத்தப்பட்டது. இதற்காக மாற்று வழிகளையும் எஸ்பிபி பரிந்துரை செய்து பயணிகளுக்கு அறிவித்தல் விடுத்திருந்தது. ஒரு பயணி கூறுகையில், மொத்தம் இரண்டு மணி நேரத்துக்கு மேல் காத்திருந்த போதிலும் நான்கு பேருந்துகள் மட்டுமே வந்தன என்றும் இது மிகவும் மோசமாக அமைக்கப்பட்டதெனவும் குறிப்பிட்டார். நான் நேரத்துக்கு முன்பே வந்திருந்தும் ரயில் ரத்து ஆகிவிட்டதென்றும் அவர் மேலும் கூறினார். சில பயணிகள் தற்போது எஸ்பிபி வலைத்தளத்தின் மூலம் கட்டணத்தை திருப்பிச் செலுத்தும் வாய்ப்பை ஆராய்ந்து வருகின்றனர். எஸ்பிபி வலைத்தளத்தில் உங்கள் டிக்கெட்டுகளுக்கு மீள்கட்டணம் பெற வழிமுறைகள் மற்றும் அவசிய தகவல்கள் குறிப்பிடப்பட்டுள்ளன என்பது முக்கியமானது. சுவிட்சர்லாந்தின் லூகானோ மற்றும் அதன் சுற்று வட்டாரத்தில் உள்ள வாகன ஓட்டுநர்களுக்காக செவ்வாய்க்கிழமை மாலை மிகுந்த சிரமங்களை உருவாக்கும் நிலை உருவாகியிருந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. லூகானோ விமான நிலையம் மற்றும் தெனோரோ இடையே ஆச்கோனோ நோக்கி செல்லும் முக்கிய சாலை பகுதியில் ஏற்பட்ட வாகன விபத்து காரணமாக கடுமையான போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுள்ளது. இந்த தகவலை சுவிட்சர்லாந்தின் வாகன ஓட்டுநர்களுக்கான உதவி தகவல் மையமான டி சி எஸ் உறுதிப்படுத்தியுள்ளது. விபத்து ஏற்பட்ட இடத்தில் போலீசார் சாலையின் பாதுகாப்பு நடவடிக்கைகளில் ஈடுபட்டிருந்தனர். ஆரம்பத்தில் ஒரு வழிப்பாதை மட்டுமே அனுமதிக்கப்பட்டமையால் அந்த வழியாக செல்லும் வாகனங்கள் மிக மெதுவாக பயணம் செய்ய வேண்டிய சூழ்நிலை உருவாகியிருந்ததாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வாகன ஓட்டுநர்கள் அந்த பாதையை தவிர்த்து மாற்று பாதைகளை பயன்படுத்துமாறு மற்றும் போக்குவரத்து சீராகும் வரை சகிப்புத்தன்மையோடு இருக்குமாறும் கேட்டுக் கொள்ளப்பட்டிருந்தது.
சுவிஸ் விண்வெளி தொலைநோக்கியின் உதவியுடன் புதிய கிரகம் ஒன்றை கண்டுபிடித்துள்ளார்கள் அறிவியலாளர்கள். ஐரோப்பிய விண்வெளி நிறுவனமான இ எஸ் ஏ வெளியிட்டுள்ள புதிய அறிக்கையின்படி H I P six seven five two two B என்ற ஒரு வித்தியாசமான கிரகத்தை குறித்த ஆராய்ச்சி உலக விஞ்ஞானிகளிடையே பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த கிரகம் அடுத்த பத்து கோடி ஆண்டுகளில் தற்போதிருக்கும் ஜூபிட்டரின் அளவிலிருந்து நெப்டியூனின் அளவுக்கு தன்னை குறைத்துக் கொள்ளும் அபாயத்தில் இருக்கிறது. இது தற்கொலை செய்கின்ற கிரகம் என விஞ்ஞானிகள் அழைக்கின்றனர். அதற்கு காரணம் என்னவென்றால் இந்த கிரகம் மிக வலிமையான சூரிய ஆற்றலை அல்லது எரிப்புகளை வெளியிடுகிறது. அந்த சூரிய ஆற்றல் மிகவும் வலிமையாக இருப்பதால் அந்த ஆற்றல் இந்த கிரகத்தின் வளிமண்டலத்தையே தாக்கி இந்த கிரகத்தையே சுருங்கச் செய்கிறது. தற்போது ஜூபிட்டர் கிரகத்தின் அளவில் காணப்படும் இந்த கிரகம் அடுத்த நூறு மில்லியன் ஆண்டுகளில் நெப்டியூன் கிரகம் அளவுக்கு சுருங்கிவிடலாம் என கருதப்படுகிறது. ஆகவேதான் அது தன்னைத்தானே அழித்துக் கொள்ளும் கிரகம் என விமர்சிக்கப்படுகிறது. இப்படி தன்னைத்தானே அழித்துக் கொள்ளும் ஒரு கிரகம் ஆதாரபூர்வமாக கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது இதுவே முதல் முறை என்பது குறிப்பிடத்தக்கது. செவ்வாய்க்கிழமை காலை சுவிட்சர்லாந்தின் சீடாம் ஸ்ட்ராசில் காலை ஏழு மணிக்கு பிறகு ஒரு இளைஞர் ஓட்டிச் சென்ற கார் எதிரே வந்த லொரியுடன் மோதியதில் இருவரும் சிறிது காயங்களுடன் தப்பியதோடு இரு வாகனங்களும் முற்றிலும் சேதமடைந்தன. இந்த விபத்து தொடர்பான தகவல்களை செயின்ட் காலன் கண்டோன் காவல்துறை உறுதிப்படுத்தியுள்ளது. விபத்தின் போது பத்தொன்பது வயது இளைஞர் தனது காரில் பெபிகான் பகுதியிலிருந்து ரப்பர்ஸ்வில் நோக்கி பயணித்தார். ஆனால் ஸ்டான்வேக் அருகே வந்தபோது திடீரென அவரது வாகனம் இடப்புறமாக திரும்பி எதிரே வந்த பாதையில் நுழைந்துள்ளது. இதனை அடுத்து ஒரு டெலிவரி லொரியுடன் நேருக்கு நேர் அது மோதியது. இந்த கடும் மோதலால் இளைஞர் சிறிது காயமடைந்து மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டார். அதேவேளை இரண்டு வாகனங்களிலும் முழுமையான சேதம் ஏற்பட்டுள்ளதோடு மொத்த இழப்புச் செலவாக நாற்பத்தைந்தாயிரம் சுவிஸ் பிராங்க் மதிப்பிடப்பட்டுள்ளது. காவல்துறையினர் தற்போது விபத்தின் உண்மையான காரணங்களை விரிவாக விசாரித்து வருகின்றனர். வாகனங்களை மேல் பரிசோதனைக்கு எடுத்துச் செல்லும் பணியும் நடைபெற்று வருகிறது. இந்த சம்பவம் இளைஞர்கள் வாகன ஓட்டத்திலும் பாதுகாப்பு கவனிப்பது மிக அவசியம் என்பதையும் திடீரென ஏற்படும் கவனச்சிதறல்கள் எவ்வளவு பெரிய நஷ்டங்களை ஏற்படுத்த முடியும் என்பதையும் சுட்டி காட்டுகிறது. மேலும் இந்த விபத்தில் தொடர்புடைய இளைஞரின் ஓட்டத்திறன் மற்றும் வேக கட்டுப்பாடுகள் போன்றவையும் பரிசோதிக்கப்படும் என கூறப்படுகிறது. நீங்கள் இதுவரை கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். மேலும் இதுபோன்ற சுவிட்சர்லாந்து செய்திகளை இருபத்தி நான்கு மணி நேரமும் படித்து தெரிந்து கொள்ள Swiss Tamil twenty four dot com என்ற இணையதளத்தை பார்வையிடுங்கள்.